அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கலை வளர்க்கும் தமிழ்நாடு. மனித நாகரிகத்தின் வளர்ச்சியே கலையாகும். தமிழர்கள் தம் உணர்வுகளை வெளிப்படுத்த கலைகளை பயன்படுத்தினர். கலைகள் பண்பாட்டின் அடையாளமாக திகழ்கின்றன. கலைகள் மனிதர்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றன. கலைகள் தமிழர்களால் 64 வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயக்கலை 64 மனித வாழ்வியலோடு தொடர்புடையது. வேதம், புராணம், சிற்ப சாஸ்திரம், நாடகம், நடனம், இன்னிசை, போர் பயிற்சி என 64 கலைகள் நம் தமிழ் மக்களால் பின்பற்று வருகிறது. மாணவர்களுக்கு கலைகளை வளர்க்கும் நோக்கில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை கலைத் திருவிழாவை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. இந்த கலைத் திருவிழாவில் மாணவ மாணவிகள் தங்களின் கவிதை, கட்டுரை, ஓவியம், இசை, நாடகம் போன்ற நடனம் போன்ற பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்தி பரிசுகளை பெறுகின்றன. சிறந்த கலைகளை வளர்க்கும் கலைஞர்களுக்கு திருவள்ளுவர் விருது, கம்பர் விருது, பாரதியார் விருது, கலைமாமணி விருது, அண்ணா விருது, செம்மொழி விருது போன்ற எண்ணற்ற விருதுகளை தமிழ்நாடு அரசு விருது வழங்கி கலைகளை போற்றி வருகிறது. வளர்க கலைகள், வளர்க தமிழ்நாடு. நன்றி.